காகத்திற்கு உணவு கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுவதும் பார்த்துட்டு லைக் பண்ண மறந்துடாதுங்க. இந்த வீடியோவை கிரியேட் பண்ணதுக்கு ஐந்து மணி நேரம் செலவிட்டிருக்கிறேன். காகம் சனி பகவானின் வாகனமாக கருதப்படுகிறது. நமது முன்னோர்களாக கருதப்படும் காகத்திற்கு அமாவாசை போன்ற நாட்களில் உணவு படைத்து வழிபடுவது நல்ல பழக்கம். முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமாவாசை என்று காகம் வடிவில் நமது இல்லம் தேடி வந்து உணவு உண்டு மனம் குளிர்ந்து நமது குடும்பத்திற்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். காகத்திற்கு உணவு கொடுக்கும்போது சுத்தமான உணவை நல்ல இலையில் வைத்து படைக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் எள் கலந்த சா சாதத்தை காகத்திற்கு படைத்தால் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். காகத்திற்கு உணவு வைக்கும்போது குளிக்காமல் வைக்கக்கூடாது. அதேபோல் காகத்திற்கு எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள், பழைய உணவுகளை வைக்கக்கூடாது. பிஸ்கெட், கார வகைகள், இனிப்புகளை வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. காக்கையை வழிபடுவதால் சனி பகவான், யமன் மற்றும் நமது முன்னோர்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவார்கள். காகத்திற்கு உணவு வைப்பதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும், தீராத கடன் தீரும். நமது முன்னோர்கள் நேரடியாக நம் வீட்டிற்கு வரம் வராமல் காகத்தில் காகம் உருவத்தில் வந்து நமக்கு ஆசியும் வழங்குகிறார்கள் என்பது ஐதீகம். சனி பகவானும் யமனும் சகோதரர்கள். காகத்திற்கு உணவு கொடுப்பதால் இருவரும் திருப்தி அடைவார்கள். விருந்தினர் வருவதையும் நல்ல செய்திகள் வரப்போவதையும் முன்கூட்டியே நமக்கு காகம் கரைந்து குரல் கொடுப்பதை நம்மால் காண முடியும். காலையில் காக்காயின் சத்தம் உங்கள் காதில் கேட்டால் நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் செல்லும் இடம் வெற்றியாகும். செய்யக்கூடிய தொழிலும் திருப்தி அடையும். வாசலை நோக்கி காகம் கத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுபோல் நீங்கள் வீட்டிலிருந்து கிளம்பும் போது உங்கள் நீங்கள் செல்லும் திசைக்கு எதிர் திசையிலோ அல்லது குறுக்காக காகம் பறந்து போனால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நாளாக அமையும். ஆனாலும் நீங்கள் சிறிது எச்சரிக்கையாக செயல்படுவது மிகவும் முக்கியம். காகத்திற்கு தினசரி உணவு வைத்தால் அது தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு வந்து கரைந்து உங்களை அழைக்கும். தினமும் காகத்திற்கு உணவு வைத்தால் மறைந்த முன்னோர்களின் ஆசியும் சனி பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் இறந்து போன காக்காயை நாம் பார்த்தால் முன்னோர்கள் நம் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இறந்த காகம் ஒருவரின் மரணத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறது என்பது அர்த்தம்.
சாலையில் இறந்த காக்காயை நாம் எதிர்பாராம காண நேரிட்டால் எதிர்காலத்தில் நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு நெருக்கடி வரப்போகிறது என்பது அர்த்தம் அர்த்தம். ஆகவே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கனவில் காகம் வருவது தீய சகுனமாகும். பெரிய சிக்கல்கள் வரப்போகிறது என்பதை எச்சரிக்கையே எச்சரிக்கவும் இந்த கனவில் காகம் வரலாம். குறிப்பாக வேலை செய்யும் இடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் கழுத்தில் சாம்பல் நிறம் கொண்ட காக்கா நம் கனவில் வந்தால் அது நல்ல சகுனம், அதிர்ஷ்டம் கிடைக்கும். பித்ருக்களாக நீங்கள் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள். அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். அதனால் கூட காகம் கோபம் கொள்ளும், உணவு சாப்பிடாமல் போகும். உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்கு முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது மிக மிக அவசியம். சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்கும். இதனால் திதி கொடுக்காமல் இருக்கிறார்கள். இறந்த தேதி தெரியாமல் போனாலும் கூட பரவாயில்லை. புரட்டாசி, ஐ தை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று நாட்களில், புரட்டாசி, தை, ஆடி ஆகிய மூன்று முக்கியமான நாட்களில் பித்ருக்களுக்கு நாம் திதி கொடுப்பது மிகவும் அவசியம். அவர்களை நினைத்து ஒரு பூஜை செய்தாலே போதும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை மறக்காமல் கொடு கொடுக்க வேண்டும். அப்படி நாம் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் நாம் மீது கோவித்து கொண்டு நாம் வைக்கும் உணவை சாப்பிடாமல் போய்விடும். இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி.